ஆக ஒரு மனிதன் மனிதனாக வளைவன் என்றால், மனிதன் தேவனாக வளைவன் என்றால், மனிதன் கடவுளாக வேண்டும் என்றால் ஒரே ஒரு உபாயம், குணக்கேடு தீர வேண்டும். அப்ப குணக்கேடு எது என்று கேட்டால் முன்னே சொல்லியிருக்கேன், பொறாமை, பேராசை, சினம், வன் சொற்கள். இந்த குணக்கேடுகள் ஒழிய வேண்டும். ஒளிந்தால் அவன் மனிதனாகிறான், பிறகு தேவனாகிறான், பிறகு ஞானியாகிறான், பிறகு கடவுளாகிறான். ஒரே உபாயம் மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்வதுதான், புலால் மறுப்பதுதான். ஒரு உயிரை கொண்டு உண்ண மாட்டேன் என்று சொல்லுகின்ற இதயம் தூய மனம், அதே சைவ மனம். புலால் உண்ணாமலும் மாதம் ஒருக்கு அன்னதானம் செய்தும் காலையில் ஒரு 2 நிமிடம் நாமத்தை சொன்னால் அவன் ஜென்மத்தை கடைத்தேற்றுவான். அதுக்கு ஒரு காசி ராமேஸ்வரம் போக வேண்டிய அவசியம் இல்லை, அங்கம் பொருள வேண்டிய அவசியம் இல்லை, அளவு கொடுத்த வேண்டிய அவசியம் இல்லை, பஞ்சாமிர்த தேன அவசியம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. குணம் மனம் செம்மைப்பட வேண்டும். மனம் செம்மைப்பட இந்த சடங்குக்கு பயன்படாது. பாலுகொடை எடுத்தாலும் சரி, அலங்கம் எடுத்தாலும் பாத யாத்திரை பண்ணாது. மனம் செம்மைப்படாமல் ஒருவனுக்கு தடல், ஒரு மனம் செம்மைப்படாமல் ஒருவன் தெளிவடைய முடியாது. அப்போ மனம் செம்மைப்பட வேண்டும் என்றால் ஒரே வழி பக்தி, புண்ணியம். புண்ணியமும் பக்தி இருப்ப மக்கள் முன் ஜென்மத்தை செய்த பாவமும் தீரும், மனமும் சாந்தம் உண்டாகும்.